இப்போ நீங்க சூப்பர் சிங்கர்ல பாடிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பாருங்க.
மீன் டைம் நீங்க 10th pass பண்ணிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ, thank you.
எவ்வளவு Mark எடுத்திருக்கீங்க? எப்படி உங்களால பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது ரெண்டையும்?
நான் 10th படிச்சுட்டு இருக்கும்போதே சூப்பர் சிங்கர் ஜேர்னியில் தான் இருந்தேன். ஆக்சுவலாக ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இப்போ 10th முடிச்சு இங்கே இன்னைக்கு சென்னையில் Ashok Nagar government high school girls high ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். எல்லா ஸ்கூலுமே நல்ல ஸ்கூல் தான். கவர்மெண்ட் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாமே நல்ல ஸ்கூல். நம்ம எப்படி படிக்கிறோன்றது தான் முக்கியம். ஸோ நான் வந்து இங்கே சென்னையில் வந்து எனக்கு சிங்கிங்கும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி ஸ்டடீஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இன்னைக்கு இந்த ஸ்கூலில் வந்து எனக்கு இங்கே படிக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ நான் இங்கே சென்னையில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். நம்ம ஒரு இடத்த பிடிக்கணும்னா, நம்ம ஒரு ஹை ரீச் பண்ணணும்னா அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கணும். ஸோ எனக்கு சென்னை வந்தால் இன்னும் நான் இம்ப்ரூவ் பண்ணலாம் சிங்கிங்லேயும் ஸ்டடீஸ்லேயும் தோணுச்சு. அதனால சரி, ஓகே.
சரி, சென்னையில் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு, எல்லாமே நிறைய பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்கு.
இருக்கு.
இருந்தாலும் நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, என்ன காரணம்?
இப்போ எஜுகேஷன் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே நல்லா இருக்கு. நம்ம எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் நம்ம படிக்கிறது தான் இருக்கு. ஸோ இந்த ஸ்கூல் எனக்கு தோணுச்சு, இந்த ஸ்கூல்ல வந்து சேரலாம்.
என்ன குரூப் எடுக்கலாம்னு ஆசைப்படுறீங்க ma'am?
C group economics and group.
அது மாதிரி நீங்க பாடுறதுலயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஸ்டடீஸ்லயும் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ ரெண்டுலயுமே நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. நீங்க 10th mark எடுத்திருக்கீங்க.
10thல 384 மார்க் எடுத்திருக்கேன். ஸோ சிங்கிங்கும் இதுவும் பேலன்ஸ் பண்ணி தான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து இன்னும் நான் நிறைய ஸ்டடீஸில் இம்ப்ரூவ் பண்ணணும்.
படிக்கிற குழந்தை ஃபோன் பார்க்க கூடாது, வீடியோ பார்க்க கூடாது, டான்ஸ் ஆடி பாடிட்டு இருந்தா ஒழுங்கா படிக்காதுன்னு பயங்கரமா பேரண்ட்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க.
அப்படி
ஆனா நீங்க பாடுறதுலயும் ஒரு டாப் ஆயிருக்கீங்க, மார்க்ஸ் நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க. எப்படி சாத்தியம் அது? வீட்டுல அப்பா அம்மா என்ன சொல்றாங்க?
அப்பா அம்மா ஓகே தான், குட் மார்க்ஸ் தான். இன்னும் அடுத்து 11th 12thல இன்னும் நல்ல மார்க். என்னோட எய்ம் வந்து ஆக்சுவலாக ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி 490 அபவ் எடுக்கணும்னு சொல்லி நான் அந்த சூப்பர் சிங்கர் ஜேர்னில இருந்ததுனால என்னால் இவ்வளோ மார்க். இதுவும் ஆனால் கம்மி மார்க் அப்படிலாம் இல்லை, இதுவும் நல்ல மார்க் தான். ஸோ அடுத்தடுத்து நம்ம இன்னும் ஸ்டடீஸ்லையும் இம்ப்ரூவ் பண்ணோம், சிங்கிங்லேயும் இம்ப்ரூவ் பண்ணோம்.
ஸோ ஸ்டடீஸ்ல உங்களுடைய யாரும் சொல்லிட்டீங்க, சிங்கிங்ல என்னவா இருக்கணும் உங்க என்னமா?
சிங்கிங்ல இன்னும் நான் நிறைய கிளாஸஸ் போய் நிறைய இன்னும் கற்றுக்கணும்.
இப்ப பாடும்போது நீங்க பாடுறது வந்து பெரிய பெரிய ஸ்டார் சிங்கர்ஸோடைய வாய்ஸா இருக்கு.
அது ஆக்சுவலாக நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை நான் அந்த வாய்ஸ்லாம் எடுத்து பாடுவேன். ப்ராக்டிஸ் தான், அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம இந்த இடம் பிடிச்சிருக்கோன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் விஷ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய கற்றுக்கணும், நிறைய கற்றுட்டு இன்னும் நிறைய ஹைட்ஸ் போகணும்.
உங்களுக்கு பிடிச்ச சிங்கர் யார் மேம்? நீங்க நல்லா பாடுறீங்க, நீங்க பாடுறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்ச பாடகர்கள் யாரு?
நிறைய ஃபேவரட் சிங்கர்ஸ் இருக்காங்க எனக்கு. வைக்கம் விஜயலட்சுமி அம்மா, பிரதீப் குமார் சார். வைக்கம் விஜயலட்சுமி அம்மா ஏன்னா அவங்க பாடுறாங்க, அவங்க எல்லாருக்கும் ஒரு ஊக்கப்படுத்துவாங்க. ஸோ அவங்க
சிங்கர் பிரதீப் குமார் சொன்னீங்க, ஏன் பிரதீப் குமார்? நிறைய பேர் இருக்காங்கல்ல.
பிரதீப் குமார் சார் அவரோட சாங் வந்து ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருக்கும், அதனால ரொம்ப பிடிக்கும்.